வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வரலாறு காணாத உச்சங்களை தொட்டுட்டு இருக்க தங்கத்தோட விலை இன்னைக்கு எப்படி இருக்கு, மேலும் சரியதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 140 காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 135 ரூபாயாக காணப்பட்டது. இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா 140 ரூபாய் அப்படிங்கிற மாற்றத்தோட காணப்படுது. அதாவது ஒரு கிராமுக்கு 140ஆம், 10 கிராமோட விலை 1400ஆம், ஒரு கிலோ 1,40,000 காணப்படுறதில்ல 1,35,000லேருந்து 40,000 வந்திருக்கு. இது மேலும் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 10 நாட்கள் 4616 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக 24 கிலோ தங்கம் ஒரு கிராம் 11,073ஆகும், 8 கிராம் 88,584ஆகும், 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,730 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டால் கடந்த 10 நாட்களில் 4160 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் 10,150ஆகும், 8 கிராம் 81,200ஆகும், 10 கிராமோட விலை 1,01,500 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை அதிகபட்சமாக நம்மளுக்கு 83,000லேருந்து குறைந்தபட்சமாக 79,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. சரிவின் வேகமும் தாக்கம் இந்த வாரத்திலையும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட குறைவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக.